ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில மாதம் ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். எப்போதுமே ராசி பலன் என்று சொல்றது ஒரு முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது சதவீதமான பலன்களைத்தான் சொல்ல முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு என்ன கொடுப்பனவு இருக்கிறது, உங்களுடைய லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற பாவகங்கள் திரிகோணங்கள் திரிகோணங்கள் எப்படி இருக்கிறது, திரிகோணாதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் முழுவதுமாக உங்களுடைய பலன்களை டிசைன் பண்ணும், தீர்வாக முடிவு செய்யும். கோச்சார பலன் என்பது ஆவரேஜாக ஒரு ஐம்பது சதவீதம் தான் துல்லியமாக சொல்ல முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி கொள்ள வேண்டும். சரி, இப்ப சிம்ம ராசிக்கு இந்த கோச்சார அமைப்புகள் ஜூன் மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ஆறாம் தேதி அளவில் ராசியிலே வந்து அமர்ந்து விடுவார். சிம்ம ராசியிலேயே சிம்மத்திலேயே கேது இருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். எட்டில் சனி, அஷ்டம சனி இப்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் பத்தில் அமர்ந்திருக்கிறார். பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் மத்திய பகுதியில, அதாவது பதினைந்தாம் தேதி அளவில் பதினைந்தாம் தேதி அளவில் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருவுடன் வந்து அமர்வது அற்புதமான பலன்களை கொண்டு வரும். ஆறாம் தேதி அளவில் புதனுமே பன்னெண்டாம் அதிபதியுமே இட இடம்பெயர்ச்சியாகி குருவோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். அதாவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னதான் அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் தோராயமாக இப்போது ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக ஒரு ஒன்றரை மாதமாக அப்படி ஒன்றும் நற்பலன்களாக இருந்திருக்காது. சற்று அசௌகரியங்கள் இருந்திருக்கும், மன அழுத்தம் தருகிற விஷயங்கள் நடந்திருக்கும், உங்களுக்கு பிடிக்காத நிறைய சம்பவம் நடந்து கொண்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நாற்பத்தைந்து நாட்களாக தோராயமாக ஒரு ஒன்றரை மாதமாக இப்போது கோச்சார வேதை அமைப்புகளுக்குள் இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கிறதுனால கோச்சார வேதை அமைப்புக்குள் சனி பகவான் வந்து விட்டதனால் அஷ்டம சனியாக அவர் செயல்பட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அஷ்டம சனியில் வேறு ராசிகளுக்கு நடக்கக்கூடிய கருண கொடூரமான தாக்குதல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தோராயமாக இப்பையிலிருந்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு நிகழாது. அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்குமே நன்றாகத்தான் இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ராசியிலேயே செவ்வாய் வந்து அமர்ந்திருப்பதால் செவ்வாய் சம்பந்தப்பட்ட எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். சகோதர வழி நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அண்ணா, அக்கா, தம்பி தங்கைகளால நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்ல, நிலம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால லாபங்கள் உருவாகும். பூமி லாபம் என்று சொல்வார்கள் இல்லையா, பூமி நிலம் வாங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நிலம் சம்பந்தப்பட்ட விற்பனையில் இருப்பவர்களுக்கு நல்லபடியாக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அதிகாரம், நெருப்பு, கட்டடம், மருத்துவம், அதாவது அதாவது செவ்வாயினுடைய அனைத்து அம்சங்களாலும் நன்மைகள் ஏற்படும். மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு, மருத்துவம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். கட்டட தொழில் இரு கட்டட தொழிலில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய் வாய்ப்புகள் இருக்கிறது. யூனிஃபார்ம் சர்வீஸ், யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு யார் யாரெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் எல்லா நன்மைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்ல, அதாவது சூடான பொருட்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிற உணவு உணவு விடுதிகளை வைத்திருப்பவர்களுக்கு, அதாவது துரித உணவு என்று சொல்வார்கள் இல்லையா, நின்று கொண்டு சாப்பிட்டு விட்டு செல்வது, சூடா பேக்கரி பேக்கரி சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். செவ்வாய் சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டுமில்ல, லாபஸ்தானத்துல குருநாதர் இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் குருநாதர் லாபஸ்தானத்துல இருக்கிறதுன்னு சொல்றது. அது மட்டும் இல்ல, பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராசிநாதனுமே லாபஸ்தானத்துல குருவோடு சேர்ந்து அட்டகாசமா இருக்கிறாரே சிவராஜ யோகத்துல. இது உங்களுக்கு அஷ்டம சனியாகவே செயல்பட போவதில்லை. நீங்கள் சற்று உஷாராகவும் விழிப்புணர்வாகவும் இருந்து விட்டால், உண்மையில சொல்றேன், ஜூன் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லாபஸ்தானத்துல குருவோடு சேர்ந்து வெற்றி ஸ்தானத்துல ஆதாய ஸ்தானத்துல ராசிநாதனே அமர்ந்திருக்கிறாரே, அற்புதமான அமைப்பு. அதனால இந்த அஷ்டம சனியை நினைத்து சிம்ம ராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு வருத்தப்படுவதற்கு உண்மையிலேயே எதுவும் இல்லாத மாதமாகத்தான் இருக்கிறது. இந்த ஜூன் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், நன்மைகள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன இருந்தாலும் அஷ்டம சனி நிகழ்ந்து கொண்டிருப்பதால் எல்லா விஷயத்திலேயுமே சற்று விழிப்புணர்வு, எச்சரிக்கை தேவை. உங்களுக்கு கெடுதல் நடந்துவிடும் என்று நான் சொல்லவில்லை. அஷ்டம சனி நடக்கிறதுனால கல்லால் அடிக்காவிட்டாலும் பூ பந்தால் அடிப்பதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருப்பதனால அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, யாரையும் நம்பி சைன் வைக்கக்கூடாது, துரோகத்தை சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டுவிடும். என்ன இருந்தாலும் ராசிநாதன் சூரியன் குருவோடு சேர்ந்து லாபஸ்தானத்துல மங்களகரமாக சிவராஜ யோகத்தில் இருப்பதால் இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கெடுபலன்களாக இல்லை. நீங்கள் சற்று உஷாராக இருந்து விட்டால் இந்த ஜூன் மாதம் நல்ல மாதமாகவே இருக்கும். ராசிநாதனும் குருவும் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல மங்களகரமாக அமைந்திருப்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு கொடுப்பினையான மாதம் என்பதை உறுதி செய்கிறது. உங்களுடைய அஜாக்கிரதையாலும் கவன குறைவுகளா குறைவுகளாலும் விழிப்புணர்வற்ற தன்மைகளாலும் தவறுகளை செய்து விடாதீர்கள். சற்று உஷாராக இருக்க வேண்டிய காலம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன்களை சொன்னதுல உண்மையில ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி, ஆனந்தம். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.